Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து visharadh poorvardh tamil இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து நம்மளுக்கு இலக்கிய கனிகள் மலர் செண்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இதற்கு 20 மார்க் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரே கொஷனில் 5 கொடுத்து 4 கேட்பாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் 5 5 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் சுட்டி பொருள் விளக்கம், அதாவது நான் ஒரே கொஷனாக 4 கொடுப்பாங்க. ஓகேவா? 5 கொடுத்து 4 எழுதணும் 20 மார்க்குக்கு. நான் சொல்கிறது புரியுதா? ஸோ இப்படி நம்ம இதை எப்படி பார்த்து வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு இதுக்கும் க்ளூ வேர்டு கொடுத்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு. மொத்தம் நம்ம கைடில் வந்து 30 கொடுத்துருக்காங்க. இதில் தான் உங்களுக்கு வரும். ஸோ இதை நம்ம 10 10 ஒரு வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இது வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்வில் மீண்டும் மீண்டும் கேட்கப்பெறும் கேள்விகள் மாணவர்கள் வசதிக்காக இங்கே தனியாக தரப்பட்டுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. வறுமை என்பது என்னென்ன கேட்டேன் வாடி பாரண இறைவன் பணித்தான். ஸோ வறுமைனா என்ன அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டாராம். நீயே அனுபவிச்சு பாரு அப்படின்னு கடவுள் சொன்னாராம். ஸோ இடம் இவ்வரிகள் நீ மணி நான் ஒளி எனும் கவிதையிலிருந்து தரப்பட்டுள்ளன. இதனை இயற்றியவர் கவியரசு கண்ணதாசன் ஆவார். ஓகேவா? இவ்வரிகள் எதுலேருந்து இடம்பெற்றிருக்கு? நீ மணி நான் ஒளி. இதை இயற்றியவர் யார்? கண்ணதாசன். ஓகேவா? சரி, பொருள் என்னன்னு பார்க்கலாம். கவிஞர் இறைவனிடம் வறுமை என்றால் என்ன என்று கேட்டார். அதுலேயே நம்மளுக்கு மீனிங் தெரியுது. வறுமைனா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு இறைவன் சொல்கிறாராம், இறைவன் வறுமை பற்றி விளக்குவார் என்று கவிஞர் நினைத்தார். ஆனால் இறைவன் வறுமை வார்த்தையால் சொல்லி விளக்குவதல்ல, வாடி பார்த்தால்தான் வறுமை என்னவென்று புரியும். எனவே வாடி பார் அறிந்து கொள் என்றார். வாடி பார்த்து அறிந்து கொள் என்றார் அப்படின்னு அந்த விதியவே எழுதிட்டாராம். கஷ்டப்படுற மாதிரி அனுபவிக்க வச்சுட்டாராமா, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது செகண்ட் ஒன், புழுதியை துடைத்தேன் என்றாய் மீண்டும் நீ புணர்ந்தாய் என்னை. ஸோ இதுவும் அதே தான் இருக்கும். இடம் பாருங்கள். இவ்வரிகள் தென்றல் எனும் கவிதையிலிருந்து ஒரு வேற கொடுத்துருக்காங்க. இவ்வரிகள் தென்றல் எனும் கவிதையிலிருந்து தரப்பட்டுள்ளன. ஸோ புழுதி எதில் வரும்? அது காற்றடிச்சா வரும் இல்லையா? காற்றை தான் நம்ம தென்றல்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளூ வேர்டுக்கு சொல்கிறேன். அந்த கவிதையிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனை இயற்றியவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேவாம்மா? சரி. பொருள் பார்த்திங்கன்னா, கவிஞர் கவிதை எழுதி கொண்டிருந்தார். அப்போது தென்றல் காற்று வீசியது. தென்றல் காற்று அடிக்குது. காற்றின் காரணமாக காகிதங்கள் பறந்தன. எல்லாம் என்ன பண்ணியிருக்கு? பறந்திருக்கு. அதற்கு தென்றலிடம் ஏன் இப்படி செய்தா என்று கேட்டார். ஏன் இப்படி என் பேப்பர்லாம் பறக்க விடுற அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கு தென்றல் புழுதியை துடைத்தேன் என்று சொன்னது. பிறகு மீண்டும் அவர் மீது மென்மையாக வீசியது. என்ன சொல்லிச்சான்? எப்பா நீ எழுதுகிற பேப்பரில் ஒரே டஸ்ட்டாக இருக்குது, அதை தொடச்சி விட்டுரு போகிறேன்ப்பா, இதுக்கு போய் கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல அவர் மேலே அப்படியே தொட்ட மாதிரி போச்சாமா. ஸோ வர்ணனை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது மூணாவது, மனிதன் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ.
ஸோ இது வந்து புரட்சி கவிஞர் எழுதினதாக இருக்கும். புரட்சி நம்மளுடைய பாரதி. இடம், இவ்வரிகள் பாரத சமுதாயம் என்னும் கவிதையிலிருந்து தரப்பட்டுள்ளன. இது பாரதியாரின் கவிதைகள். ஓகேவா? பொருள், இத்தனை காலம் மனிதர்கள் தங்களுக்குள் சண்டை செய்தார்கள். ஒருவரது உணவை மற்றவர் பறித்து கொண்டார்கள். அந்த வழக்கம் முடிந்துவிட்டது. இது புதிய பாரதத்தின் புதிய சமுதாயம். இச்சமுதாயத்தில் முன்னாள் வழக்கங்கள் இனி தொடராது. ஓகேவா? ஸோ இதை அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன், இல்லாத ஊருக்கு போகாத, சாரி, இல்லாத ஊருக்கு போகாத வழியை, இது போகாத நினைக்கிறேன், அறியாத மக்களிடம் புரியாதபடி சொல்லி வைக்கும் சத்திய வாக்கு. ஸோ யார் எழுதியிருக்கா? இது மூவை அரவிந்தன் தேர்தல் வாக்குறுதி என்னும் தலைப்பில் எழுதியுள்ள சிறுகவிதை. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இல்லாத ஊருக்கு போகாத வழி, ஊரே இல்லை, அங்கே வழியை காட்டுறது எப்படி? வழியை காட்டி அறியாத மக்களிடம் புரியாதபடி சொல்லி வைக்கும் சத்திய வாக்கு தான் இந்த தேர்தல் வாக்கு. அப்போ எதுவுமே அங்கே சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். தேர்தல் வரும்போது வேட்பாளர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஏதேதோ வாக்குறுதி அளித்து மக்களின் வாக்கை பெறுகிறார்கள். பின் அந்த வாக்குறுதியை மறந்து விடுகிறார்கள். இது இல்லாத ஊருக்கு போகாத வழியை சொல்வது போலாகும். மக்களும் ஏமாந்தவர்களாக இருப்பதால் எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் வாக்களிக்கிறார்கள். உண்மையான ஒரு வார்த்தை. நாங்கள் அதை செய்வோம், கடலில் தேனாய் ஆக்க வைப்போம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், ஏகப்பட்ட வாக்குறுதிகள் இல்லையா? யாராக இருந்தாலும் கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து அது தேர்தல் வரும்போது மட்டும்தான் நிறைய வாக்குறுதி கொடுப்பாங்க, மக்களுடைய வாக்கை பெறுறாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்த வாக்கையும் மறந்துடுறாங்க. மக்களும் என்ன பண்ணிடுறாங்க, மறந்து போய் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவர் என்ன சொன்னாருங்கிறதையே மறந்து போயிடுறாங்க. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது, கவிதை குழந்தைக்கு இவர்கள் கஷாயம் தயாரிக்கிறார்கள். எதை? இடம், இவ்வரிகள் ஒரு விமர்சனம் நடக்கிறது என்னும் கவிதையிலிருந்து தரப்பட்டுள்ளது. இது கவிஞர் சக்தி கனல் எழுதிய கவிதை. இது சக்தி கனல் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஸோ அந்த பாட்டு பார்த்துக்கோங்க. பொருள், இன்று மக்கள் ஆங்கில மொழிக்கே முக்கியத்துவம் தருகிறார்கள். ஆமாம்ப்பா, எங்கே பார்த்தாலும் தமிழ் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற குழந்தைங்க வராங்க, ரொம்ப கஷ்டம். பேசிக் தெரியலன்னு ரெண்டு குழந்தைங்க வருது பாருங்க, ஏழாவதுக்கு போகிறாங்க. அந்த ஒரு சொல்லக்கூடாது நம்ம. ஒரு எழுத்து இருக்குமா, க இல், இதை சேர்த்து படினா என்ன சொல்லணும், கல். அது தெரியல அந்த குழந்தைக்கு. எழுத்து சொல்கிறாங்க, க இல்னு சொல்கிறாங்க, அதை சேர்த்து படிங்கம்மானா என்னன்னே தெரில. க இல் கல்னு சொல்ல தெரில. எந்த அளவு தமிழை கொண்டு போகிறாங்க பாருங்க. அவங்க அந்த குழந்தைங்க தான் புரிஞ்சுக்கல. ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுத்த 3/4 மணி நேரம் பீரியடில் அவங்க எவ்வளோ நடத்த முடியுமோ நம்ம தான் எஃபர்ட் போடணும். குழந்தைங்க தான் எஃபர்ட் போடணும், நம்ம ஆசிரியர் சொல்ல முடியாது இல்லையா? நீங்கள் தான் எஃபர்ட் போடணும்.
ஒவ்வொரு எழுத்தும் கற்றுக்கணும். செல்லு பார்க்குறது குழந்தைங்க அதில் எவ்வளோ இந்த பிளேயிங் மெத்தடாக இருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது குழந்தைங்க. ஸோ இங்கிலீஷ் சரளமாக பேசுகிறாங்கப்பா, இங்கிலீஷ் பட்டையை கிளப்புறாங்க. முதல்ல நம்ம தாய்மொழியை கற்றுங்கப்பா, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இங்கிலீஷ், ஹிந்தி, ஆனால் எல்லா மொழியும் கற்றுக்கணும். எதுவுமே வந்து கேவலம் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் புலமையாக இருங்க, எல்லாத்துலேயும் தெளிவாக கற்றுக்குங்க. ஓகேவா? சரி, ஆங்கில மொழிக்கே முக்கியத்துவம் தருகிறார்கள். ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தித்தான் தமிழ் பேசுகிறார்கள். ஆமாம், நம்மளே நிறையா தங்கிலீஷ் தான் பேசுகிறோம், இங்கிலீஷு தமிழே வரமாட்டேங்குது. இவர்கள் தமிழ் கவிஞர்களின் கவிதையை விமர்சனம் செய்கிறார்கள். இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்களாமா, அதாவது இங்கிலீஷ்லேயே பேசுகிறவங்களுக்கு என்ன தெரியும், தமிழை பற்றி என்ன தெரியும்? அவங்க வந்து தமிழ் கவிஞர்களின் கவிதையை விமர்சனம் செய்கிறார்கள். உனக்கே ஒன்றும் தெரியாது, நீ எதுக்கே பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தமிழ் கவிதையை சரியாக புரிந்து கொள்ளாமல் இவர்கள் தாறுமாறாக விமர்சனம் செய்கிறார்கள். அது உண்மைதான். இவர்களால் தமிழ் கவிதை அழிந்து போகும் அபாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் அங்கே வந்து இந்த இதுக்கே என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு விமர்சனம் நடக்கிறது அப்படிங்கிற கதையிலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஆனால் அதுக்குள்ளே தகுதி அவங்களுக்கு இருக்கணும் இல்லையா? அதான் சொல்ல வராங்க. அடுத்தது ஆறாவது ஒன்று, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்திலிடற்படோம் நடலை இல்லோம். நம்மளுக்கே வர மாட்டேங்குது. இடம், இவ்வரி திருநாவுக்கரசர் பாடிய பாடலின் வரி. இடம் கொடுத்துட்டாங்க. பொருள், நாங்கள் சிவனையே தெய்வமாக கொண்டு விட்டோம், எனவே அதான் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், எங்களுக்கு வேறு தலைவனும் இல்லை. யார் வேறு, இனிமே எங்களுக்கு யாரும் தலைவன் இல்லை. நாங்கள் யாருக்கும் கட்டுப்பட்ட குடிமக்கள் இல்லை. யாருக்கும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், இனிமே கட்டுப்பட மாட்டோம். சிவனே எங்களை காப்பவர், அதனால் நாங்கள் யமனை பார்த்து பயப்படுவதும் இல்லை. சிவன் தான் எங்களுக்கு எல்லாமே, அதனால் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், யமனை கண்டு, அதான் நமனை அஞ்சோம், யமனை கண்டு பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்த் ஒன், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இதுவும் திருநாவுக்கரசர் பாடிய பாடலின் வரிதான். பொருள், நாங்கள் சிவனையே தெய்வமாக கொண்டு விட்டோம், எனவே எங்களுக்கு வேறு தலைவனும் இல்லை. மேலே உள்ளதுதான் வருது, வேறு தலைவனும் இல்லை, நாங்கள் யாருக்கும் கட்டுப்பட்ட குடிமக்கள் இல்லை, நாங்கள் யமனை கண்டு பயப்படுவதும் இல்லை, ஆதலால் எங்களுக்கு எந்த நாளும் இன்பமே, ஒரு நாளும் துன்பம் இல்லை. ஓகே, அப்படியே எடுத்து எழுதிட போறீங்க. ஒருவர், எயித் ஒன் பாருங்க, ஒருவர் தோற்பினும் தோற்பதும் குடியே. இடம், இவ்வரி புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள ஒரு செய்யுளிலிருந்து தரப்பட்டுள்ளது. இது கோவூர் கிழார் என்னும் புலவர் சேரன் நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி ஆகியோரை பார்த்து கூறியது. இதை பார்த்துக்கோங்க. அடுத்த பொருள், நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி ஆகிய நீங்கள் இருவரும் ஒரே சேரகுலத்தை சேர்ந்தவர்கள். இருவரும் இன்று சண்டையிட தயாராக இருக்கிறீர்கள். இருவரில் எவர் தோற்றாலும் தோற்பது சேரகுலமே. இருவரும் வெற்றி பெறுவது நடவாத காரியம். ஸோ ஒரே குலத்தை சேர்ந்த ரெண்டு பேர் சண்டை போட்டால் இப்போ அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டோம்னா இன்னார் பிள்ளை சண்டை போட்டாங்க, இன்னார் பிள்ளை தோத்தாருன்னா அந்த ஒரு அப்பாவை தான் குறிக்கும் இல்லையா? தோத்ததும் அந்த அப்பாவோட பிள்ளை தான், ஜெயிச்சதும் அந்த அப்பாவோட பிள்ளை தான். அப்போ நல்லதும் அவருக்கு தான், கெட்டதும் அவருக்கு தான். இதில் பலன் ஏதாவது இருக்குதா? கிடையாது இல்லையா? அதைத்தான் சொல்கிறாங்க. அடுத்து 9th one, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. இவ்வரிகள் குருஷேத்திரம் என்னும் கதையிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதனை இயற்றியவர் வ. தருமு அவுருப் சிவாரம் ஆவார். இவ்வரிகளின் கருத்து கீழே தரப்பட்டுள்ளது. பொருள்: கலியுகத்தில் கண்ணன் என்னும் பெயர் கொண்ட ஒரு சுயநலமிக்க முதலாளி தொழிலாளியை பார்த்து கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க என்று கூறி அவர்களை ஏமாற்ற பார்த்தான். அவனுக்கு கல்லடி தண்டனை வழங்கப்பட்டது. ஓகேம்மா? ஸோ கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொன்னார். கலியுகத்தில் கண்ணன் என்னும் பெயர் கொண்ட ஒரு சுயநலமிக்க முதலாளியாம். அவர் வந்து தொழிலாளியை பற்றி என்ன சொல்கிறார், டேய் உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அதுக்கெல்லாம் கூலி இவ்வளோ தான் கொடுக்கணும்லாம் எதிர்பார்க்காத அப்படின்னா கல் எடுத்து தான் அடிப்பாங்க இல்லையா? அவர் உழைக்கிறாரு, அவருக்கேற்ற கூலி கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ 10th one, காந்திஜியின் இதயம் மீண்டும் கக்குது ரத்தம். ஸோ இதுவும் நல்ல வரிகள். இது வந்து இவ்வரி அமரவேதனை என்னும் கவிதையிலிருந்து தரப்பட்டுள்ளது. இது கவிஞர் வள்ளிக்கண்ணன் எழுதிய கவிதை. இதை எழுதிருங்க. பொருள்: காந்தியடிகள் அகிம்சையை ஆயுதமாக கொண்டு போராடி ஆங்கிலேயரை வென்றார். அகிம்சைன்னா என்ன? பிறரை துன்புறுத்தாமை. அதைத்தான் வந்து கத்தியின்றி ரத்தமின்றின்னு சொல்லுவாங்க. அவன் என்னதான் சுட்டாலும் இவர் நெஞ்சு நிமித்தி நிற்பாரே தவிர என்ன பண்ண மாட்டார், திரும்ப அடிக்க மாட்டார். அவர் அமைதியான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர். யார்? காந்திஜி. ஆனால் இன்று நம் இந்தியாவில் மக்கள் சத்தியத்தை மறந்துவிட்டார்கள். இன்னொரு பக்கம் அவர்களின் உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. மக்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், கொல்கிறார்கள், அதாவது அடிச்சுக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க. நம் நாட்டில் போர்வெறி, நரித்தனம், நாய்த்தனம் ஆகியவை குடியிருக்கின்றன. இதை கண்டு காந்திஜியின் இதயம் மீண்டும் கக்குது ரத்தம் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. ஸோ இதில் வந்து நான் 10 இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு 10 அடுத்த வீடியோலையும், மீதி ஒரு 10 அடுத்த வீடியோலையும் பார்ப்போம். இந்த 30 படிச்சிங்கனாலே உங்களுக்கு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருகலை 20 நம்ம கன்ஃபார்மாக அடிச்சிடலாம். ஓகேவாப்பா? சரி, க்ளூவாடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி ஒரு சேனல் இருக்குன்னு 4 பேருக்கு சொல்லுங்கள். ஈஸியாக நீங்கள் வந்து நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு, ரொம்ப சொல்லலை, ஓரளவு நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ரெடி ஆகிக்கலாம். ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே அப்படி தான் நான் போட்டிருக்கேன். லோயர் எக்ஸாமுக்குலாம் அப்புறம் பர்ஷியாலேருந்து நீங்கள் ராஷ்டிரபாஷா வரைக்குமே பேசிக்கில் நீங்கள் எல்லாமே இந்த ஸ்டார்டிங் ஒரு 5 லெசன், 5 லெசன், அந்த மாதிரி 2 லெசன், 3 லெசன் இது வரைக்கும் படித்தாலே நீங்கள் நல்லா மார்க் எடுக்கலாங்கிற மாதிரி தான் நான் ஐடியா பண்ணி போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you for வாட்சிங்.